அந்நியன் கண்டு வியந்த நம் சிற்பக்கலையை அந்நியமாக்கிய என் அன்பு நல் உள்ளங்களே, ஓர் சிற்பியின் சிற்பமாக பேச வந்துள்ளேன். நான் ஏன் குறிப்பாக இந்த சிற்பக்கலையை பற்றி பேச வேண்டும்? என் தாயின் கருவில் உதித்த நாள் முதலே உளியின் ஓசையை கேட்டு வளர்பவள் நான். அதனால் தான் இன்று ஓர் சிற்பி செதுக்கிய சிற்பமாக பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை கல்லிலே சொல்லிடும் நுட்பக்கலை. ஒரு கற்சிலைக்கும் நரம்பு படைத்து, தசை படைத்து, எலும்பு படைத்து கல்லுக்கும் உயிரூட்டிய நுட்பக்கலை. மகாபலிபுரத்திலே தமிழரின் வீரத்தை ஒற்றை கல்லிலே சொல்லிடும் நுட்பக்கலை, அதுதான் எங்கள் சிற்பக்கலை. இப்படிப்பட்ட சிற்பக்கலையின் இன்றைய நிலை என்னவென்று தெரியுமா? ஏன் தெரியாது? இத்தகு அவல நிலையை ஏற்படுத்தியவர்களே நாம் தானே. ஒரு சிலையை செதுக்கும் போது சந்தனமாக இருக்கும் சிற்பிகள் செதுக்கிய பிறகு சாக்கடையாகிவிட்டார்களா? மனிதனே, மறந்து விடாதே, சாக்கடை ஒருபோதும் சந்தனமாக மணப்பதில்லை. உண்மைதான், ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் நாள் கடந்து விட்டால் சந்தனம் கூட மணமோடு இருப்பதில்லை. நாங்கள் சாக்கடை என்று கூறினால் கூறிக்கொள்ளுங்கள், இந்த சாக்கடை செதுக்கிய சிற்பம்தான் கருவறைக்குள் சந்தன அருவியில் நீராடிக் கொண்டிருக்கின்றது. அதையும் மறந்து விடாதீர்கள். ஒரு சிற்பி செதுக்கிய சிலை கருவறைக்குள் இருந்த காலம் சென்று சிற்பி இனமே கவலை என்ற கருவறைக்குள் முடங்கிவிட்டது. நாங்கள் மீண்டும் பிறந்து எழுந்து வருவோம். அடுத்த முறை மண்மானத்தை காக்கும் கலையாக மட்டுமல்ல, ஒவ்வொரு சிற்பிகளின் தன்மானத்தை காக்கும் கலையாகவும் இந்த சிற்பக்கலை வலம் வரும். கனவில் சுத்தியலை பிடிப்பதற்கே எழுந்தவுடன் உடல் வலி என்று விதவிதமாக உருட்டும் என் அன்பு உறவுகளே, உண்மையில் ஒரு உளி தரும் வலியை நேரில் காண்பவள் நான். ஆம், என் தந்தை தினமும் உடல் வலிக்காக பல தைலங்களை பூசுவார். சுத்திகளின் எண்ணிக்கை என் வீட்டை நிரப்பும் என்று எண்ணினேன். ஆனால் மருந்து குப்பிகளின் எண்ணிக்கை தான் என் வீட்டை நிரப்புகின்றன. வரும் காலத்தில் ஒரு சிலையை பார்த்து எந்த ஊர் இளைஞர் செதுக்கியதென்று கேட்க மாட்டோம், எந்த நாட்டு இயந்திரம் செதுக்கியது என்றுதான் கேட்போம். உறவின் அருமையையே தெரிந்து கொள்ளாதவர்கள் இவ்வுரையின் அருமையையும் தெரிந்து கொள்ள மாட்டார்கள். தமிழனே, நாம் வாழ்வில் மறந்திட்ட ஒரு சில வரிகள். சித்திரத்தில் மிக உயர்ந்த சிற்ப நூலின் அற்புதம் வேறு எந்த நாட்டிலுண்டு? வேலையின் விசித்திரம். சிற்பத்தை வெறும் காட்சி பொருளாக மட்டும் வைப்பதற்கு நாம் என்ன அயல் நாட்டானா? காட்சிக்கு அப்பால் சென்று கருத்துகளையும் உணர்ச்சிகளையும் மூட்டுகின்ற தமிழ்நாட்டான். கோவில்களில் உள்ள பெண் சிற்பத்தை கண்டு மனம் முடித்து விடலாமா என்று எண்ணினால் கூட வியக்கத்தக்கது. காரணம், பெண் எனும் உவமையை சிலையாக உருவகப்படுத்தி அணி எனும் அலைக்கடலில் மூழ்கி தினம் தினம் புது புது முத்தாக எடுப்பவர்கள் தான் நம் கலைஞர்கள். தமிழர்களின் சிற்பக்கலையை பற்றி அந்நியரிடத்தில் கேட்டு பாருங்கள். புகைப்படம் எடுக்க வந்தவர்கள் எல்லாம் சிற்பக்கலையை பற்றி புட்டு புட்டு வைக்கிறார்கள். இறுதியாக தமிழை அழிப்பதற்கு முதலடியாக சிற்பக்கலையை அழிக்க நினைப்பவர்களே, நீங்கள் நினைத்தவுடன் அழித்துவிட சிற்பக்கலை பாதியில் தோன்றியது என்று எண்ணிவிடாதீர்கள். அது ஒவ்வொரு தமிழனின் ஆதியில் தோன்றியது. நன்றி, வணக்கம்.
ஒரு அற்புதமான உரையை அபிநயா இந்த மன்றத்தில் வழங்கியிருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. தன் வாழ்வியலில் எவ்வளவு வலி இருக்கு அப்படிங்கிறத வார்த்தைகளால் இந்த மன்றத்தில் அவங்க வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அவங்க பேசுகிற போது அவங்களுடைய அம்மாவும் அவங்க சித்தியும் கண்களிலிருந்து கண்ணீர் வடிய தன் மகளை உச்சி முகர்ந்து அவர்கள் தன் கண்ணீரால் வாழ்த்தி இருக்கிறார்கள். ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. ஒவ்வொரு நாளும் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அழகாவே அபிநயா இந்த மன்றத்தில் படம் பிடிச்சு காட்டியிருக்கிறாங்க. ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களாமா?
இல்லை, நான் வந்து அவளோட பெரியம்மா. எங்கள் பாப்பா வந்து ஆரம்பத்தில் இருந்தே அந்த கஷ்டம் என்னன்றதை தெரிஞ்சு வளர்ந்த பொண்ணு. ஆனால் அவள் வந்து எங்களுக்கு ஒவ்வொரு படியாக கொ இப்போ வந்து அவள் நாங்கள் கஷ்டப்பட்டாலும் அவள் வந்து ஒவ்வொரு மேடையில் நிற்கும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குது. அதுதான் அவள் வந்து நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கான மருந்தாக எங்களுக்கு தெரியுது. எங்கள் ஃபேமிலி எல்லாருமே வந்து மேக்ஸிமம் கல் வேலை பார்க்குறவங்க தான். அவங்க அப்பா சிலை அடிப்பாங்க, எங்கள் வீட்டுக்காரர் வந்து கோயில் வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் நாங்கள் எங்களுக்குள்ளே பேசிக்காத விஷயங்களை கூட என் பிள்ளை எங்களை உற்று கவனிச்சிருக்குங்கிறத நினைக்கும் போது எங்களுக்கு இன்னும் பெருமையாக தான் இருக்குது.
ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான தருணமா இருக்கு. தன் தாய் தந்தையர்கள் என்ன கடினப்படுறாங்கிறத ஒரு புள்ள இந்த வயதுல உணர்ந்துருச்சுன்னா நிச்சயமா அந்த புள்ள சரியான உயரத்துக்கு போகும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகமே இல்லை. ஒரு அற்புதமான உரையை வழங்கி இருக்கிறீங்க. உங்க உரை நடுவர்களை எந்த அளவுக்கு பாதிச்சதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
கற்கோயில் கட்டக்கூடிய குடும்பத்திற்கு சங்கரா ஒரு சொற்கோயிலை கட்டியிருக்கிறது. அதுக்கு மேலே அதுக்கு வார்த்தை கிடையாது. இந்த நாட்டில் கருவறைக்குள் இருக்கக்கூடிய சாமி எவ்வளவு முக்கியமோ அதை விட சாமியை செதுக்கக்கூடியவர்கள் வணக்கத்திற்குரியவர்கள், வழிபாட்டுக்குரியவர்கள் என்பதை இதை விட ஒரு பேச்சு அமைய முடியாது. சில சமயங்களில் சாமிகள் பேசும், சில சமயங்களில் சுவாமிகள் பக்தரைப் போல கண்ணீர் வடிக்கும். இந்த சாமி பேச அந்த சாமி கண்ணீர் வடித்தது என்றால் சிற்பக்கலைக்கு கிடைத்த ஆனந்த கண்ணீர் என்பது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. கேட்டு பெறக்கூடிய தேசிய விருதை காட்டிலும் கேட்காமல் கிடைக்கக்கூடிய ரசிகர்களுடைய அங்கீகாரத்தை சிற்பக்கலை இன்றைக்கு சங்கராவில் உன் பேச்சு மூலமாக உன் இனத்திற்கு, உன் குலத்திற்கு பெருமையை தேடி தந்திருக்கிறாய். உண்மையிலேயே உன் பேச்சு கால வெள்ளத்தால் அழியாத கல்வெட்டு பேச்சு.
தொடர்ந்து அன்பிற்கினிய அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் அபிநயா.
வணக்கம்.
உண்மையிலேயே உங்கள் அப்பாவுடைய அந்த திறமையை நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன். ஏன்னா உங்களுக்கு பேரே அபிநயான்னு வச்சுருக்குறாங்க. ஏன்னா ஒரு சிற்பிக்கு வந்து அந்த அபிநயம் தெரிஞ்சிருக்கணும். அதனால் உங்கள் அப்பாவுக்கு இந்த நேரத்தில் ஒரு பெரிய வாழ்த்துக்களை நான் சங்கரா தொலைக்காட்சியின் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். நம்ம எல்லாருக்குமே செய்யும் தொழில் தான் தெய்வம். ஆனால் சிற்பிகளுக்கு மட்டும்தான் செய்யும் தெய்வமே தொழில்.
ஆஹா,
கல்கி அப்படின்னு ஒரு படம் பாலச்சந்தர் எடுத்தார். அதில் வந்து அந்த கதாநாயகன் கதாநாயகிக்கு ஒரு பரிசு கொடுப்பார். தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளுகிற ஒரு பெண் சிற்பம். இந்த இடத்துல நான் அபிநயாவை பார்க்கும்போது தன்னைத்தானே செதுக்குகிற ஒரு பெண் சிற்பமாகத்தான் உன்னை நான் பார்க்குறேன். கல்லுக்குள் ஈரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உங்கள் பேச்சு கல்லுக்குள் வீரம். வாழ்த்துக்கள்.